ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் A J ஃபேமிலியோட அன்பார்ந்த வணக்கம். இன்றைக்கி நான் உருளைக்கிழங்கு வச்சு சூப்பரான ஒரு ரெசிபி தான் செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்காக ஒரு ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடான பிறகும் சூடான பிறகு நம்ம தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கு. எண்ணெய் சூடானதும் ஒரு கால் டீஸ்பூன் கடுகு, ஒரு கால் டீஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டுக்கலாம். பெருஞ்சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு நான் ஒரு மூணு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கு. அது கூடவே ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாமே கட் பண்ணி போட்டிருக்கு. நம்ம எல்லாமே எண்ணெயில் போட்டுக்கலாம். தேவையான உப்பும் போட்டுக்கோங்க. போட்ட பிறகு எல்லாம் ஒன்றாவே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிய பிறகு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினதும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். அது அது கூடவே சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அது நம்ம ஃப்ளேம் கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க. மீடியமாக வச்சு தான் பண்ணால் இல்லை அடி பிடிக்கும். இந்த அளவுக்கு வதங்கி வந்த பிறகு ஒரு தக்காளி நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கு. அது ஆப்ஷனல் தான், தேவை இருந்தால் மட்டும் போட்டால் போதும், இல்லை போடலைலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தக்காளி நல்லா இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்த பிறகு இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இப்படி வந்த பிறகு நான் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டேஸ் கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கு. இதுவும் அது கூடவே சேர்த்து நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த அளவு வதங்கின பிறகு நான் கட் பண்ணி வச்சிருക്കുന്ന ஒரு நாலு உருளைக்கிழங்கு சின்ன சின்னதாக இந்த ஷேப்பில் கட் பண்ணி எடுத்திருக்கு. அதை போட்டலாம். போட்டு அது ரொம்ப பெருசும் ஆகக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப மெலிசும் ஆகக்கூடாது. இந்த அளவுக்கு மீடியமாக இந்த இந்த அளவுக்கு இருக்கணும். அது எல்லாமே ஒரே மாதிரியே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம தேவையான உப்பு போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு வேவதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் சுடு தண்ணி தான் ஊற்றிருக்கு. சுடு தண்ணி ஊற்றியா கொஞ்சம் கூட டேஸ்ட் ஆகிருக்கும். எல்லாமே ஒன்றா மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம ஒரு மூடி போட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் அப்படியே வேக வைக்கலாம். அது கொஞ்சம் மீடியமாக மீடியத்திനും கீழே அடிப்பிடிக்காமல் வருന്ന அளவுக்கு ஃப்ளேம் வச்சுக்கோங்க. ஒரு டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இடையில நான் கொஞ்சம் இളக்கி கொடுத்துருந்தது. அது பாருங்கள், இந்த அளவுக்கு சூப்பராக நம்முடைய உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டு கொஞ்சம் பெருஞ்சீரகத்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்ல சுவை ஜாஸ்தி ஆയിരിக்கும் அது போட்டால், அவ்வளோ ஸ்மெ நல்ல ஸ்மெல்லும் ஆയിരിக்கும். எல்லோரும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இது எல்லாத்துக்குமே நம்ம புளி சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்கும் அட்டகாசமான ஒரு சைட் டிஷ்ஷு. எல்லா சாதத்துக்கும் சைட் டிஷ்ஷாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
எல்லோரும் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்துட்டு இருக்கிற வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. வணக்கம். Thank you.